உங்கள் பலத்த கதிர்க்கை மேடை காய்க்கிற welcome sir ரோஜா ரோபோ வேல்ஸ். வாங்க வாங்க வாங்க. எதை கே கேட்கணும்னு சொன்னாப்புல தம்பி.
அண்ணா
ஆ வாங்க.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
நான் உங்களுடைய தீவிரமான ரசிகர்
இச்சிகா இச்சிகா.
அண்ணா. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும்.
நீ எத்தனை கேள்வி வேணாலும் கேளு ராஜா.
அதாவது உங்களுக்கு எதுக்குண்ணே கவுண்டமணி அப்படின்னு பேர் வந்துச்சு?
கேட்கறான் பார், ஏர்ல பூட்டின எருமை மாதிரி. ஏன் என் பேர் ஒன்னும் கவுண்டமணி கிடையாது, வெறும் மணிதான்.
ஆ ஆ
டெய்லி கோட்டை அடிச்சுட்டு கவுந்து படுத்துருவேன். கவுந்தமணி கவுந்தமணி கூப்பிட்டானுங்க, அது அப்படியே கவுண்டமணி ஆயிடுச்சு.
சரி, அதெல்லாம் விடுங்கண்ணே. அதாவது ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களுடைய முதல் படம் இருக்கு பாத்தீங்களா, அது மறக்க முடியாத ஒரு படமா இருக்கும்.
ஆமா,
அந்த மாதிரி உங்களுடைய முதல் படம் எது?
Terminator two judgment டே.
என்னண்ணே இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்கு.
சரி, ஜட்ஜ்மெண்ட் டூ டெர்மினேட்டர் டே இப்ப நம்புவியா?
பதினாறு வயசு தானே முதல் படம்.
இவங்களுக்கெல்லாம் வேற வேலை கிடையாதுங்க. எந்த நடிகனை பார்த்தாலும் மொத படம் எதுன்னு கேட்பானுங்க. ஏன் சொல்லுங்க? அதை தான் அவனுங்கெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு சொல்லுவானுங்க. எந்த நடிகர்கிட்டயே அது போய், நடிகர் சார் நடிகர் சார் உங்க இருபத்தி ரெண்டாவது படம் எது, நாற்பத்தி ஏழாவது படம் எது, எண்பத்தி ஒன்பதாவது படம் எதுன்னு எவன்கிட்ட போய் கேட்பானுங்களா? அதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு மொத படத்தையே கேட்க வேண்டியது.
சரி, அதெல்லாம் விடுங்க, நான் வந்த வேலையை முடிச்சு கிளம்புறேன். அதாவது நீங்க ஒரு ஷோக்கு எவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்க?
ஷோக்கு எவ்வளவு வாங்குறேன்?
எவ்வளவு வாங்குறீங்க? ஆ,
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்னா ஒரு மாசத்துக்கான?
என்னடா ஒரு மாசத்துக்கு சொல்றான்? சரி, ஒரு இருபதாயிரம்.
இருபதாயிரம்னா ஆர்கெஸ்ட்ரா, ஆடல் பாடல், சவுண்ட் சர்வீஸ், லைட்டிங், மிக்சர்,
காரா பூந்தி ஓமப்பொடி எல்லாம் கொடுக்குற ஓரமா உட்காந்து சாப்பிடு. ஐயோ, இருபதாயிரம் கூட கொடுக்க மாட்டான் போல இருக்கே. சரி, ஒரு பத்தாயிரம்.
அந்த உட்காந்துக்காங்க பாத்தீங்களா, அவங்கல இருந்து இவங்க வரைக்கும் யாரும் கொடுக்க மாட்டார்கள்.
சத்திய சோதனை. அஞ்சாயிரம் கேட்போம். எப்பா ஒரு அஞ்சாயிரம் கொடுப்பா. சேராட்டா கால் டாக்ஸி எல்லாம் புடிச்சு வந்தேன்.
நானும் கொடுக்க மாட்டேனே.
முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் கொடுத்தா போதும், மூணு நாள் கண்ணு மூச்சு மிமிக்ரி பண்ணுவேன் சாமியா. ஆனா உனக்கு